மீனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஒரே நேரத்தில் எட்டுக்குடையவன் மூன்றில் ஆட்சி பெறுகிறான் என்றும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. என்ன ஆகும் விபரீத ராஜயோகம் பண்ணால் என்ன ஆகும்? இடம் என்பது முயற்சிக்கான இடம். முயற்சிக்கான இடத்தை சேர்ந்தவன் ஆட்சி பெறுகிறான் எனும்போது முயற்சிகள் அதிகமாகிறது. சார் மீனராசி இன்னைக்கு நிலைமை தான் உங்களுக்கு. மூன்று எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது நீங்க ஸ்ட்ரக் ஆயிடுறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மூன்று எட்டுக்குடையவன் ஆட்சி பெறுகிறான். மூன்று எட்டுக்குடையவன் ஆட்சி பெறுகிறான். ஒரே நேரத்தில் எட்டுக்குடையவன் மூன்றில் ஆட்சி பெறுகிறான் என்றும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. என்ன ஆகும் விபரீத ராஜயோகம் பண்ணால் என்ன ஆகும்? விபரீத ராஜயோகத்தினால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன? மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அப்படின்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சுக்கிரன்னா சொத்துக்கள், சுக்கிரன்னா உங்களுக்கு தைரியகாரகன். மூன்றாம் இடமாகப்பட்ட சகோதரஸ்தானம், சகோதரஸ்தானத்தை சேர்ந்த சுக்கிரன் ஆட்சி பெறுகிறான். கூட பிறந்தவங்களால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் தரும் மகிழ்ச்சி போன்றவை ஏற்படும். மூன்று குடையவன் ஆட்சி, அவனே எட்டு குடையவனாகவும் இருந்து சொத்துக்கள் எல்லாம் வாங்கி தரான். சொத்துக்கள் எல்லாம் சேருகிறது. உடன் பிறந்தவர்களோட நீங்கள் ரெண்டு பேருமா, உடன் பிறந்தவர்கள் உங்கள் மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, எங்கள் சொந்த அண்ணன் சார் எனக்கு பாங் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி பண்ணுறார் சார், இதெல்லாம் சரியாகும். அவர்களும் உங்கள்கிட்ட சண்டையெல்லாம் சமாதானம் ஆகி ஒன்றா ஒன்றா சேர்ந்துருவீங்க. மூன்று கூடியவன் ஆட்சி பெறுகிறான். சார் மூன்றாம் இடம் என்பது முயற்சிக்கான இடம். முயற்சிக்கான இடத்தை சேர்ந்தவன் ஆட்சி பெறுகிறான் எனும்போது முயற்சிகள் அதிகமாகிறது. வாழ்க்கையிலே நண்பர்களே ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுது அதிபலசாலியாக மாறுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுது அதி அதிபலசாலியாக மாறுகிறீர்கள் என்றால் உங்கள் முயற்சியை கைவிடாமல் இருக்கும் பொழுது அதிபலசாலியாக மாறுகிறீர்கள். சார் முயற்சி தான் சார் எல்லாம். உங்கள் கையில் ஒரு ஆயுதம் வச்சுருக்கீங்க. இந்த ஆயுதத்தை யாராலையும் வீழ்த்த முடியாது. அந்த ஆயுதத்தின் பெயர் என்னவென்றால் முயற்சி. இந்த முயற்சி எனும் இந்த ஆயுதம் மூன்று கூடியவன் ஆட்சி வரும்போது இந்த முயற்சி எனும் இந்த ஆயுதம் உங்களை காப்பாற்றும்.
இந்த மூன்றாம் இடம் என்பது புதிய இனிஷியேஷன்ஸ், நியூ இன்னோவேஷன்ஸ், இதெல்லாம் இந்த முயற்சி, இனிஷியேட்டிவ்ஸ், இதெல்லாம் இந்த மூன்றாம் இடம். ஸோ மூன்று குடையவன் ஆட்சி எனும்போது புதிய திங்கிங்ஸ் வருகிறது. சார் ஒரு உதாரணம், இந்த நீங்கள் உங்கள் ஃபோக்கஸை ஃபுல்லாக இன்னோவேஷனில் வைங்க. ஒரு சோப்பு தயாரிக்கும் கம்பெனி நண்பர்களே, இந்த கதையை சொன்னால் நீங்கள் எத்தனை பேர் சிரிப்பீங்கன்னு தெரில. ஒரு சோப்பு தயாரிக்கும் கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வரிசையாக சோப்பு, இப்படி ஒரு சோப்பு வரும், அந்த சோப்பு மேலே அந்த சோப்போட கவர் வரும், அது வந்து பிரிண்ட் பண்ணிடுவாங்க. எப்படி சோப்பு வரும், சோப்போட கவர் வரும், பிரிண்ட் பண்ணிடுவாங்க. இப்படி அது உடனே பேக் ஆகிடும். இந்த மாதிரி டே அது உடனே அப்படி நவுந்து போகும். ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் ஒன்று வருது. என்ன வருது அப்படின்னா, இந்த மூன்று குடைவன், மூன்று குடைவன்னா யாருன்னு சொல்கிறேன் பாருங்க. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் ஒன்று வருது, என்னென்னா, ஒரு சோப் ஒரே ஒரு கவரில் வெறும் கவர் மட்டும்தான் இருக்குது, ஆனால் சோப்பு இல்லை. இந்த மிஷின் என்ன பண்ணிருச்சு, இங்கேருந்து ஒரு கை சோப்பு எடுத்து வைக்கும், இங்கேருந்து ஒரு கவர் வந்து அந்த சோப்பை போடும். ஆனால் அந்த சோப்பை போ எடுத்து வைக்கிற கை மட்டும் வேலை செய்யலை, வெறும் கவர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. எல்லாரும் யோசிக்கிறாங்க உட்காந்து, மேனேஜர்லாம் யோசிக்கிறார், இந்த ப்ராப்ளத்தை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது. வெறும் கவர் காசு போனால் கிளைண்ட் என்ன நினைப்பாங்க, சோப்புக்கு தான் காசு கொடுத்தோம், கவருக்கா காசு கொடுத்தோம். அப்போ அங்கே இருந்த ஒரு சாதாரண ஆள் சொன்னாராம், என்ன சொன்னாராம், ஏன் சார் இந்த ஃபேனை திருப்பி வச்சிங்கன்னா வெறும் கவர் வந்தால் பறந்து போக போகுது, சோப்பு வந்தால் பறக்காதுன்னாராம். Sir it's an wonderful idea. ஏன்னா ஸ்கேனிங் பண்ணலாமா, உள்ள சோப்பு இருக்குங்கிறது ஸ்கேன் மிஷினுக்குள்ளே போட்டு அனுப்பலாமா, என்னென்னமோ யோசிக்கிறாங்க. ஒரு ஃபேனை திருப்பி வச்சிங்கன்னா கவர் இருந்தால் பறக்க போகுது, சோப்பு இருந்தால் போக போகுது, முடிஞ்சு போச்சா, அவ்வளோதான். மூன்று எட்டு குழுவின் ஆட்சி பெறும் பொழுது பல வழக்குகளுக்கான ஒன்றுமே இல்லாத ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிரும் சார். ஒன்றுமே இல்லை, ஆமாம் இல்லை, இதை ஏன் நான் ஏன் யோசிக்கவே இல்லை, எப்படி ஆமாம் இல்லை, இதை நான் யோசிக்கவே இல்லையே என்பதை உங்களுக்கு ஏற்படுகிறது. எட்டுக்குடையவன் மூன்றாம் வீட்டிலே ஆட்சி பெறும் பொழுது விபரீத ராஜயோகம் ஒரு பக்கம்னா, மூன்று எனும் முயற்சி, மூன்று என்பது உங்களுக்கான இன்னோவேஷன். சார் ஒரு லாரி போகுது, லாரி மேலே வந்து அப்படி ஏவுகணை மாதிரி மிசைல் மாதிரி இருக்குது. அப்போ அந்த ஏவுகணை என்ன பண்ணுதுன்னா, ஒரு பிரிட்ஜு மேம்பாலத்துக்கு அடியில் அந்த லாரி போகுது, இந்த ஏவுகணை உரச போகுது. இது அந்த பிரிட்ஜில், அந்த சுரங்க பாதையில் வண்டியை ரிவர்ஸ் எடுத்தாலும் உரசும், முன்னாடி போனாலும் உரசும், எனிவே வெடிக்க போகுது. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரில.
எல்லாரும் சேர்ந்து பாலத்தை இடிச்சிடலாமா, மிசைலை செயலிழக்க பண்ணிடலாமா, மிசைலை நோண்டி உள்ளே இருக்கிற டீசல்லாம் கொட்டி விட்டுறலாமா, என்னென்னமோ யோசிக்கிறாங்க. அந்த பக்கமாக ஒருத்தர் சைக்கிளில் போயிட்டு இருந்தவர் சொல்கிறாரு, ஏங்க வண்டியில் காற்றை பிடிங்கி விடுங்க, தள்ளி விட்டால் போக போகுது அப்படின்னாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வண்டியில் காற்றை பிடிங்கி விடுங்க, மிசையில் இறங்கிருச்சு, தள்ளி விட்டு போயிட்டேன். சார், வாழ்க்கையில் பல நேரம் மீனராசிக்காரர்களுக்கு தேவையானது தான். மூன்று எட்டு கோடி ஆட்சி பெறும் பொழுது எதுக்கு இந்த கதைலாம் சொல்கிறேன்னா, எலி பொறியை பார்த்து கற்றுக்குங்க. வாழ்க்கையில் பல நேரம் ஒரு எலி எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? அந்த எலி நினைச்சா நம்ம சோபாவில் இந்த பக்கம் ஓட்டையை போட்டு அந்த பக்கம் வெளியே வருது அந்த எலி. ஆனால் ஆஃப்டர் ஆல் ஒரு எலி பொறி, அதுக்குள்ளே ஒரு மசாலா வடைக்கு ஆசைப்பட்டு மாட்டிக்கிச்சு. இந்த எலி கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் நைட்டெல்லாம் உட்காந்து கடிச்சு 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 அந்த எலி பொரியை ஓட்டை போட்டு அதால் வெளியே வர முடியும். ஆனால் அந்த எலி என்ன தெரியுமா பண்ணுச்சு? அந்த மாட்டின பயத்தில் அப்படியே உள்ளேயே பயந்துருச்சு. பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கு அந்த எலி. நம்ம அடுத்த நாள் காலையில் அதை கொண்டுறோம். பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த எலி தான் ஒரு ஜெயிலுக்குள்ளே மாட்டின உடனே தான் மாட்டினதா நினைக்காம இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு ஒரு ஃபுல் நைட் அவன் தூங்கிட்டு தான் இருக்க போகிறான். எலி பொறி வச்சவன் காலையில் தான் எந்திரிப்பான். அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே இதை கடிச்சிட்டு ஓடிடலாம். முடியுமா முடியாதா? முடியும். ஏன் கடிக்கல? உனக்கு தான் பல்லு இருக்குல்ல, எலி பொறியை ஓட்ட போடலாம்ல, ஏன் போடல? ஏன்னா எலி போடணும்னு நினைக்கல, அது பயந்துருச்சு. அவ்வளோதான் சார் மீனராசி. இன்னைக்கு நிலைமை தான் உங்களுக்கு. மூன்று எட்டு கோடி ஆட்சி பெறும் பொழுது நீங்கள் ஸ்ட்ரக் ஆயிடுறீங்க. எல்லாம் எனக்கு எதிராக செயல்படுது, என்னோட பலமெல்லாம் போயிடுச்சு, என்ன எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, என்னை டார்கெட் பண்ணுறாங்க. இந்த முடிவை நீங்கள் என்னைக்கு எடுத்துட்டீங்களோ இனிமேல் பிரச்சனை வந்து நீங்கள் வெளியே வர போகிறதே கிடையாது. ஏன்னா இது சொல்ல முடியாது யூடியூப்ங்கிறதுனால. எஸ்ஜே சூர்யா ஸ்டேட்டஸை போய் பாருங்கள். எஸ்ஜே சூர்யாட்ட கேட்பாங்க, உங்களுக்கு முடிச்ச ஃபேவரட் டைலாக் என்ன? அவன் கிடக்குறான்டா, போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். மூன்று எட்டு கூடிய ஆட்சி பெறும் பொழுது சிம்பிளாக எடுத்துக்கங்க சார். டைவர்ஸ்ன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டே வந்துடுச்சு. ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது ஜட்ஜு தானே, கடவுள் இல்லையே. கடவுள் ஒன்றும் சொல்லியே, கடவுள் காலில் விழுந்து திரும்ப ஒன்றா சேர்ந்துக்கலாம் சார். எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கே, எல்லாத்துக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கணும், நீங்கள் பரபரப்பாங்க, பயப்படாதீங்க முதல்ல. சரி, கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். முதல்ல ஸ்ரீமடம்னா என்ன, எங்கே இருக்குது? போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் இருக்குது. விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மடம். தினசரி இங்கே வேள்விகளும் பூஜைகளும் நடக்கிறது. விஷ்ணுமாயா சாத்தனை நம்ம அவரை உபாசித்து உங்கள் பிரச்சனைகளை சரி செய்திருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.